வணக்கம்.
என்னிடம் பலர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அலகு ஆறு, அதாவது இலக்கணம், எழுத்திலக்கண கோட்பாடு, சொல்லிலக்கண கோட்பாடு, அணி இலக்கண அந்த கோட்பாட்டின் வளர்ச்சி நிலை, யாப்பிலக்கணத்தின் வளர்ச்சி நிலை, அகப்பொருள் இலக்கண வளர்ச்சி, புறப்பொருள் இலக்கண வளர்ச்சி இவை குறித்த கட்டுரைகளை, அதாவது அதற்கு உரிய பாட குறிப்புகளை தருமாறு வேண்டினார்கள். அந்த அவர்களுடைய வேண்டுதலுக்காக நான் தயார் செய்திருக்கின்றேன். அது வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பாடக்குறிப்புகள் அலகு ஆறுக்குரிய இலக்கண பாடக்குறிப்புகள் தேவைப்படுபவர்கள் அணுகலாம். கீழே நான் என்னுடைய அந்த கூகுள் ஃபார்ம் அனுப்புகிறேன். அதில் நீங்கள் உங்களுடைய தேவையை குறிப்பிட்டு அந்த அலகு குறிப்பிட்டு எழுதுங்கள். அதே போல் ஒன்பதாவது அலகு, பத்தாவது அலகு, இந்த அலகுகளுக்கு உரிய பாடக்குறிப்புகளும் தேவைப்படுபவர்களுக்கு அளிக்கப்படும். அது மட்டுமல்ல, இந்த பாடத்திட்ட குறிப்பு தேவைப்படுபவர்கள் கண்டிப்பாக அலகு நான்கு ஐந்தை வாங்கியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டுமே இந்த ஆறாவது அலகு மற்றும் ஒன்பது பத்தாவது அலகுகளுக்கான பாடத்திட்டங்கள் தயார் செய்தவை கொடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இலக்கணத்தை அடிப்படையாக வைத்த அலகு ஆறு என்பது உங்களுக்கு மிக முக்கியமான அலகு. இதிலிருந்து நமக்கு விரிவான வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புண்டு. நீங்கள் விரிவான வினாக்களை ஓரளவு ஆறு பக்கத்திலிருந்து எட்டு பக்கங்கள் வரைக்கும் எழுதுவதாக அமைக்க வேண்டும். அப்படியானால்தான் உங்களுடைய கட்டுரையானது அனைத்து கருத்துக்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். கட்டுரை வினாக்கள் மூன்று பக்கங்களிலே அமைவது என்பது நாம் பள்ளி மாணவிகள் அல்ல, நாம் கல்லூரி பேராசிரியர்களாக ஆகப் போகின்றவர்கள். அப்படி இருக்கின்ற போது நம்முடைய கட்டுரையிலே ஆய்வு சிந்தனையும் இருக்க வேண்டும் என்பதால் அந்த கட்டுரை குறைந்தது ஆறு பக்கங்களிலிருந்து எட்டு பக்கங்களை உள்ளடக்கியதாக இருந்தால்தான் சிறப்புடையதாக இருக்கும். அத்தோடு இந்த காணொலியிலே நான் தொல்லியலில் இடத்தேர்வு குறித்த செய்திகளை கொடுத்துள்ளேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
வணக்கம். இந்த காணொலியிலே நாம் தொல்லியல் ஆய்விலே நாம் அகழ்வாய்வு செய்கின்ற போது அந்த அகழ்வாய்விற்கான இடத்தினை தேர்வு செய்தல் முதற்கட்ட பணி. அந்த முதற்கட்ட பணியினை எப்படி செய்கின்றார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். அந்த அகழ்வாய்வு இடத்தேர்வு தமிழகத்திலே பழைய கற்காலம் முதல் பெருங்கற்காலம் வரையிலான காலம் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று வழங்கப்படுகின்றது. இந்த காலத்தினை நாம் சில பிரிவுகளாக பிரிக்கலாம். அது என்னவா பிரிக்கப்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். பழைய கற்காலம், நுண்கற்காலம், புதிய கற்காலம், பெருங்கற்காலம், இரும்பு காலம் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். தமிழகத்தில் இந்த காலகட்டங்களை சேர்ந்த மக்கள் வாழ்ந்தமைக்கான தடயங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த காலத்திய மக்கள் பயன்படுத்திய கல் ஆயுதங்கள் மற்றும் அவர்கள் உபயோகப்படுத்திய அந்த மட்பாண்டங்கள் இது எல்லாமே கிடைக்கப்பெற்றுள்ளன. தமிழகத்தின் பண்டைய வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தினை அறிவதற்கு இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால பகுதிகளின் மேற்பரப்பு ஆய்வு, இந்த மேற்பரப்பு ஆய்வு தான் முதற்கட்டமானது. இந்த மேற்பரப்பு ஆய்வு மேற்கொள்ளவும் அந்த பகுதிகளிலே சிலவற்றிலே அகழ்வாய்வு மேற்கொள்வதும் மிகவும் இன்றியமையாதது என்று தொல்லியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். இந்த ஆய்வுகள் மேற்கொள்வதற்கு முன்னர் தமிழகத்தில் உள்ள மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு கிராமமாக ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறார். ஏன்னா தமிழகத்தில் பொறுத்தவரை இது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்றோம். அப்போ அந்த குடி வாழ்ந்த இடமானது மிகவும் முற்பட்டது அப்படிங்கிறது. அப்போ அந்த குடியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரியான ஆய்வுகள் மேற்கொள்வது தமிழகம் முழுவதுமே மேற்கொள்வது மிகவும் இன்றியமையாதது. அதனால் ஒவ்வொரு கிராமமாக ஆய்வு எடுத்துக்கொண்டு மேற்பரப்பு ஆய்வு செய்தல் என்பது அவசியமாக இருக்கின்றது. இந்த மேற்பரப்பு ஆய்வு மேற்கொள்ளப்படுகின்ற போது முதலிலே அந்த பகுதியினை பற்றிய வரலாற்று குறிப்புகள் அதனை சேகரிக்க வேண்டும். வரலா இதுக்கு முன்னாடி ஏதாவது வரலாறுகள் இருக்கின்றதா என்பதை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பகுதியை வேறு யாராவது வேறு ஆய்வாளர்கள், வெளிநாட்டவர்கள் யாராவது ஆய்வு செய்திருக்கின்றார்களா எந்த தரவுகளையும் அந்த இதற்கு முன்னால் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என்பதை பற்றியும் அறிதல் என்பது மிகவும் முக்கியமானது. அந்த அகழ்வாய்வு இதற்கு முன்னால் மேற்கொள்ளப்பட்டது என்பதை ஒருவேளை அறிந்தால் அந்த அதற்கேற்றவாறு அந்த மேற்பரப்பு ஆய்வினை மேற்கொள்வது என்பது மிகவும் அவசியமாகிறது. ஊரிலே இருக்கின்ற முக்கியமான பிரமுகர்கள், முதியவர்களை சந்தித்து அந்த ஊரினை பற்றிய செவி வழி செய்திகள், ஏனென்றால் அவர்களுக்கு அந்த பெரியவர்கள் வழி வழியாக சில செய்திகளை கேட்டிருப்பார்கள் மற்றவர்கள் சொல்லி, அப்படி கேட்ட செய்திகள் ஏதேனும் செவி வழியாக கேட்ட செய்திகள் இருக்கின்றதா என்பதை அவர்களிடம் அளவலாவி தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஊரினை பற்றிய செவி வழி செய்திகளை சேகரிக்க வேண்டும். அது அடுத்த கட்ட பணி. அப்படி செய்கின்ற போது இந்த மேற்பரப்பு ஆய்வு எந்த இடத்துல எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆற்றுப்படுகைகள். ஏனென்றால் மனிதன் முதலில் வாழ தொடங்கிய இடம் என்பது ஆற்றுப்படுகைகளில் தான். ஏனென்றால் நீர்வளம் இருந்தால் தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு தனக்கு தேவையான தானியங்களை உற்பத்தி செய்யவோ, அவங்க குடிப்பதற்கான நீர், நீரும் நிலம் தானே அவர்களுக்கு முக்கியம். அந்த நீரின்றி அமையாது இந்த உலகு அப்படிங்கிறது தானே. அதனால அந்த நீர் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்திலே மனிதன் குடியேறிக்கிறான். அதனால ஆற்றுப்படுகைகள், மலைப்பகுதிகள், வனப்பகுதிகள், நிலப்பகுதிகள் இந்த பகுதிகளை எல்லாம் ஆய்வு செய்கின்றார்கள். இந்த ஆற்று பகுதிகள், நிலப்பகுதிகளில் வரலாற்றுக்கு முற்பட்ட கால மக்கள் உபயோகித்த அந்த கற்கருவிகள், மட்பாண்டங்கள் இதை குறித்து ஆய்வு செய்தல் வேண்டும். அந்த மலைப்பகுதிகள், வனப்பகுதிகளில் மேற்பரவு மேற்பரப்பு ஆய்வானது மேற்கொள்ளப்படுகின்ற முன்னாடி அந்த அங்க உள்ள வனத்துறையில் அனுமதி பெற வேண்டும். சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கும்ல, கட்டுப்பாடுகள் இருக்கும், அதன்படி நாம் என முன் அனுமதி பெற வேண்டும். இந்த வனப்பகுதிகள் ஒருவேளை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக இருக்கக்கூடும். அதனால் அந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள் நாம் செல்வதற்கு அவர்களிடம் அனுமதி பெற வேண்டும். தமிழகத்திலே சங்க காலத்திலே சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்கள் ஆட்சி புரிந்தார்கள். அவர்களின் தலைநகரங்களாக வஞ்சி, உறையூர், மதுரை ஆகிய நகரங்கள் விளங்கின. துறைமுக பட்டினங்களாக முசிறி இருந்தது, கொற்கை இருந்தது, காவிரிப்பட்டினம் இருந்தது, தொண்டி இருந்தது, இந்த நகரங்கள்லாம் இருந்தது அப்படிங்கிறத நம்ம சங்க இலக்கியங்கள் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம். இந்த சங்க காலத்திற்கு பின்னர் ஆட்சி செய்த அந்த பல்லவ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், சோழர், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள் மற்றும் அதியமான், மலையமான், முத்தரையர், காடவர், வானாதிராயர், சேதிராயர், சம்புவராயர் போன்ற அந்த அந்த குறுநில மன்னர்கள்லாம் இருந்திருப்பாங்க இருந்திருக்காங்க. அந்த அவர்கள் தங்களுக்கென்ற தலைநகரை அமைத்துக் கொண்டு வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள் என்பது அந்த காலகட்டங்களை சார்ந்த இலக்கியங்களாலும் கல்வெட்டுகளாலும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த மண்ணிலே மறைந்திருக்கின்ற நகரங்களை ஆய்வின் மூலமாக வெளிப்படுத்துவதன் மூலம் அந்த மன்னர்களுடைய ஆட்சி காலத்திலே மக்கள் எப்படி இருந்தார்கள், அந்த காலகட்டத்திலே கட்டிடக்கலை எப்படி இருந்தது, சமுதாய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் பண்ட மாற்று முறை எப்படி இருந்தது, அவர்களுடைய உணவு முறை எப்படி இருந்தது என்பதை எல்லாம் நாம் சமய வழிபாடு எப்படி இருந்தது, மன்னனுடைய ஆட்சி திறம் எப்படி இருந்தது, அன்றைய காலகட்டத்திலே தேர்தல் முறை குடவோலை முறை இருந்ததா, வேறு என்ன முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், நகராட்சி எப்படி இருந்தது, உள்ளூர் அரசியல் எப்படி இருந்தது, கிராமப்புற பண்பாடானது எப்படி இருந்தது என்பதை பற்றியெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த அகழ்வாய்வுகள் உறுதுணையாக இருக்கின்றன. இதன் மூலமும் தான் இதையெல்லாம் நாம் வெளிப்படுத்த இயலும். இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால இடங்கள், வரலாற்று இடங்கள் ஆகியவற்றிலே அகழ்வாய்வு செய்யப்படுகின்ற போது அந்த இடத்திலே மேற்பரப்பு ஆய்வு மூலம் ஆய்வு செய்த பின்னர் அகழ்வாய்வு செய்ய நிலத்தினை தேர்வு செய்தல் வேண்டும் என்கின்றார்கள். அந்த அகழ்வாய்வு மேற்கொள்ள உள்ள நிலத்தினை குறித்த விவரங்கள் சேகரித்து அது தனியார் உடைமையா அல்லது அரசு நிலமா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். தனிப்பட்டவரின் உரிமையில் இருந்தால் அந்த நிலத்திலே அகழ்வாய்வு செய்ய அவரிடம் அனுமதி எப்படி மறுப்பில்லா சான்றிதழ் பெற வேண்டும். ஒரு தனியார் நிலமாக இருந்தால் அப்படி பெற்றதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த பணிகளை தொடங்கணும். அதே சமயம் அதுக்கு அப்புறம் மாநில அரசின் நிதி ஒதுக்கீடு, ஏனென்றால் அது அதற்கான செலவுகள் ஆகுமில்ல, அதற்காக நிதி ஒதுக்கீடு பெற்று தமிழ்நாடு அரசின் மூலம் மத்திய அரசு தொல்பொருள் ஆய்வுத்துறைக்கு என்ன பண்ணணும்னா அனுமதி கேட்க வேண்டும். இதெல்லாம் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, அதன் வழிமுறைகள் இருக்கு, அதன்படி தான் செல்ல வேண்டும். மத்திய தொல்லியல் துறை இதற்கு என கூட்டப்படும் குழுவிலே அகழ்வாய்வு செய்யப்பட்ட உள்ள இடத்தின் விவரங்களின் அடிப்படையிலே அகழ்வாய்வு அகழ்வாய்வு நடத்துவதற்கு அவர்கள் அனுமதி வழங்குவார்கள். அந்த வழங்கப்படும். அதன் பின்னர் தான் ஆய்வினை மேற்கொள்ள வேண்டும். அகழ்வாய்வு செய்யப்பட உள்ள இடத்திலே ஆய்வு மேற்கொள்வதற்கு முன்னர் அந்த இடத்திலே அமைந்துள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய் அலுவலர்கள், ஊர் ஒன்றிய வட்ட அலுவலர்கள், பஞ்சாயத்து தலைவர், காவல்துறையினர், மருத்துவத்துறையினர் ஆகியோருக்கு ஆய்வு செய்யப்பட உள்ள இடத்தின் வரலாற்று சிறப்பினை விளக்குகின்ற கணினி வழி நிழற்பட காட்சி மூலம் விளக்கப்படும். பவர் பாயிண்ட் பிரசன்ட் கணினி வழி நிழற்பட காட்சி மூலம் அது விளக்கப்படும். அதுதான் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன். அடுத்தது இந்த கூட்டமானது லான்ச் மீட்டிங் என்று வழங்கப்படுகின்றது. அதன் பிறகு அந்த இடத்திலே உள்ள மேடான இடத்தை மண்மேட்டினை அறிந்து என்ன பண்ணுகின்றார்கள், அகழ்வாய்வு செய்ய முனைகின்றார்கள். அப்படி செய்வது என்பது கான்டூர் சர்வே என்று இந்த ஆய்வுக்கு சொல்கின்றார்கள். கான்டூர் சர்வே மேற்கொள்ளப்பட்டு ஆய்வு தொடங்கப்படுகின்றது. அகழ்வாய்வு நெறிமுறைகளின்படி ஆய்வு மேற்கொண்டு பணி முற்று பெற்ற பின்னர் என்ன பண்ணுவாங்க, அந்த அகழ்வாய்வு செய்யப்பட்ட இடத்தை மீண்டும் மண்ணிட்டு நிரப்பிட்டு யார்கிட்ட அந்த நிலத்தை வாங்கினாங்களோ அந்த நில உரிமையாளர்களிடம் அவங்க ஒப்படைச்சிடுறாங்க. இந்த பின்னர் அகழ்வாய்வு அறிக்கை தயாரிக்கும் பணியானது மேற்கொள்ளப்படுகின்றது. இப்படித்தான் அந்த அகழ்வாய்வு செய்யப்பட வேண்டிய இடத்தினை தேர்வு செய்து தொல்லியல் அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. நன்றி. இனி அடுத்த தலைப்பாக தொல்லியலின் வகைகளை நாம் பார்க்கலாம்.